ரோகிணி மாட்டணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் எதிர்பார்த்து இருக்கீங்க அவங்களா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் ரோகிணி எப்போ தான் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. ஆனால் கூடிய சீக்கிரமே மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ரோகிணி மேலே மனோஜ்க்கு சின்ன சின்ன சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் நம்ம ரோகிணி மாட்டுறதுக்கு முதல் படி அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் இப்போதைக்கு அவங்க சேஃப் தான், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கூடிய சீக்கிரமே ஒவ்வொரு விஷயமும் அவங்க மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப படிப்படியாக அதிகரிக்க போகுது. இதுக்கப்புறம் ரோகிணியால் தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரதான் போகுது. அப்போ நம்ம ரோகிணிக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, மாட்டி தான் ஆகணும். சரி, லாஸ்ட் எபிசோடில் எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பஞ்சாயத்து அப்போ தான் ஓஞ்சி முடிஞ்சது. அப்படியே கட் பண்ணால் நம்ம முத்துவை காட்டுறாங்க. முத்து ஒரு கஸ்டமரை ஏற்றிட்டு காரில் போய்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இப்போ தான் கல்யாணம் ஆக போகிறார் போல், பொண்ணு பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி அவங்க பேரண்ட்ஸ் வந்து முன்னாடி ஒரு காரில் போயிட்டாங்க. இப்போ இவர் முத்து கூட பேசிக்கிட்டே வராரு. கல்யாணம்னா என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபன்னாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அது போக முத்து என்ன அட்வைஸ் பண்ணுறாரு அப்படின்னா, கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஏன்னா அதுவும் லைஃப்பில் ஒரு பார்ட் தான், அதில் சில பிரச்சனைகள் வந்தாலும் அதனால சில நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி சில அட்வைஸாக அள்ளி தெளிக்கிறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, இல்லை சார், நான் இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்தேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டால் என்னோடய ஃப்ரீடமே போயிருமோ அப்படின்ற பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவரோட கவலை எல்லாத்தையும் சொல்ல, அப்போ முத்து வந்து இதெல்லாம் சாத்தியமே கிடையாது சார், திடீர்னு என்ன வேணால் நடக்கலாம், நல்ல பொண்ணாக வந்தாலும் சரி வரலனாலும் சரி அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பேச்சுவாக்கில் அந்த காரில் பயணம் போகிறார் இல்லையா, அவர் முத்துவோட வாழ்க்கையை பற்றி கேட்குறாரு. உங்களோட மனைவி எப்படி அப்படின்னு கேட்கும்போது திடீர்னு அப்படியே அமைதியாக சாந்த சொருபியாக இருப்பா, திடீர்னு பத்திரகாளி மாதிரி பேய் மாதிரி ஆடுவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு ஒரு வார்த்தை. இதை வந்து அவர் நல்லா கச்சின்னு பிடிச்சி வச்சுக்கிட்டாரு. எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இதே விஷயத்த மீனா கிட்டே அவர் சொல்ல போகிறாரு. இப்போ இவங்க காரில் ட்ராவல் பண்ணி நடக்கிற விஷயங்கள், நடக்க போகிற விஷயங்கள், அவங்களோட லைஃப்பில் நடந்தது இப்படி வந்து பேசிக்கிட்டே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு டிரைவ் போகும்போது ஒரு குறுக்க வந்து ஒரு அம்மா ஸ்கூட்டியை விடுறாங்க. யார் அப்படின்னு பார்த்தா மீனா. அப்போ ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா யாருன்னே தெரியாத மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. ஏய் பார்த்து வர மாட்டியா, கண்ணை எங்கே வச்சுட்டு ஓட்டுற அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்ல, முத்து இருந்துக்கிட்டு நீ ஒழுங்காக பார்த்து வரணும், வளையிறல நீ இண்டிகேட் போட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நம்ம முத்து சொல்கிறாரு. அப்போ மீனா இருந்துக்கிட்டு ஏன் நீயும் தானே வளையிற, நீ இண்டிகேட் போட்டிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்குறாங்க. இப்படி மாறி மாறி பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் போய்கிட்டே இருக்குது. அப்போது இவர் கூட காரில் வந்தார் இல்லையா ஒருத்தர், அவர் இறங்கி என்ன சார் இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு போலீஸ்கார் அந்த வழியாக போகிறவர் என்ன பிரச்சனை, முதல்ல நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாரு. இப்போ வந்து மீனாவுக்கு ஆதரவாக அவர் பேசுகிறாரு. ஏன்பா உனக்குலாம் அறிவு இருக்கா, நீ பார்த்து கார் ஓட்ட மாட்டியா, இப்படி தான் ஓட்டுவியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு மீனாவுக்கு சப்போர்ட்டாக பேசி முத்துவை திட்டும் போது மீனா கோவப்படுறாங்க. நீங்கள் எதுக்கு அவங்கள திட்டுறீங்க, எதுக்கு நீங்கள் ஃபைன் போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஏமா உனக்கு சாதகமாக தானமா பேசிக்கிட்டு இருக்கேன், நான் சொன்னேன்னா எனக்கு சாதகமாக வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொல்ல, வந்த போலீஸ்காருக்கு என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியலை. ஏன் அப்படின்னா ஒரு நல்ல நோக்கத்தோட ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்தார். ஆனால் இங்கே நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கே வந்து ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்திருச்சு. அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து இருந்துக்கிட்டு இவன் தான் சார் என் பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை பார்த்து அந்த ஆஃபீஸர் தயவு செஞ்சு நாலு விட்டுருங்கடா, உங்கள் ஆளுக்கு உங்கள் ஆட்டைக்கு நாலு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் வேலையை பார்த்துட்டு கிளம்பி போயிட்டாரு. அப்போது இந்த காரு வந்து இல்லையா முத்து கூட ஒருத்தர், அவர் மட்டும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மீனாவை பார்த்துட்டு, சார் நீங்கள் இந்த பேய் மாதிரி ஆடுவேன்னு சொன்னாங்களே அது இவங்க தானா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா மீனா முகம் ஒரு நிமிஷம் அப்படியே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். முத்து தயவு செஞ்சு போட்டு கொடுத்துறாரா அப்படின்னு சொல்லும் போதே போய் சொல்லிட்டாரு எல்லா விஷயத்தையும் போட்டு. முத்து என்னென்ன விஷயத்தெல்லாம் சொன்னாரோ அது எல்லாத்தையும் அப்படியே ஒப்பிச்சிட்டாரு. மீனாவுக்கு வந்து செம்ம கோபமாயிருச்சு. நீங்கள் வீட்டுக்கு வாங்க பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. முத்து அவரோட கார் எடுத்து அவரும் கிளம்பிட்டாரு. ஸோ முத்துவுக்கு ஒரு தரமான சம்பவம் காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். முத்து கண்டிப்பாக கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார் இப்படி சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம ரோகிணியை காட்டுறாங்க. லட்சுமி அம்மா உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மயக்கம் எதனால வருது அப்படின்னா லோ ப்ரெஷர் வருது, சுகர் இருக்குது, அவங்களுக்கு நிறையா ப்ராப்ளம் இருக்குது உடம்புல. ஸோ அதனால இவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வருது. இவங்களுக்கு வந்து சரியாக மாத்திரை போடலை, இவங்களை சரியாக கவனிக்கலை, சரியான நேரத்துக்கு தூங்கலை, சரியான டைமுக்கு சாப்பிடல அப்படின்றதுனால தான் இந்த பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ரோஹிணி இருந்துக்கிட்டு, ஏம்மா என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ஒழுங்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய மாட்டியா, உன் பக்கத்தில் ஒரு ஆள் இருந்து எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருக்கணுமா, என்னாலாம் கூப்பிட்ட நேரத்துக்குலாம் நான் ஓடி வர முடியாது, இன்றைக்கி நான் ஃப்ரீயாக இருந்தேன் வந்துட்டேன், இதே மாதிரி எல்லா சுச்சுவேஷனும் என்னால் வர முடியாது, உன்னை நீ தான் பார்த்துக்கிறணும், அப்படி இல்லையா உனக்குன்னு நான் ஒரு நர்ஸை ஏற்பாடு பண்ணுறேன், அவங்க உன்னை பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கே இருக்கிற நர்ஸ்கிட்ட கேட்குறாங்க, இங்கே யாரையாவது வீட்டுக்கு போய் பார்க்குற மாதிரி நர்ஸ் ஏதாவது இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நானே என்னோட பேஷண்ட்டை பார்த்துக்கிட்டு தான் மேம் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ வசதியாக போச்சு நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து அல்ல மேம் உங்களுக்கு வந்து சரி அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா நீங்கள் என்ன புக் பண்ணுங்கள், மற்றபடி நான் சொல்லணும் அப்படின்றதுக்காக நீங்கள் புக் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி இந்த அம்மா சொல்ல, அதுக்கு ரோகிணி இருந்துக்கிட்டு இல்லை மேடம் நீங்கள் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது, ஏன்னா எங்கள் அம்மாவை பற்றி கேஸ் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க, பர்ஃபெக்டாக இருப்பீங்க அப்படின்றது என்னோட மைண்டுக்கு சொல்லுது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. சரி ஓகே மேடம் நான் பார்த்துக்கிறேன் இனிமே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ ஒரு வழியாக இவங்களுக்குள்ள சமரசமாக போயிடுறாங்க. இவங்களுக்குள்ள அடுத்து எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மனோஜுக்கு ஃபோன் பண்ணுறாங்க நம்ம ரோகிணி. ரோகிணி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஆஃபீஸில் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போது மனோஜ் இருந்துக்கிட்டு நீ எங்கம்மா இருக்க, எப்போ வருவ, எங்கே போன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை என்னோட சின்ன வேலையாக நான் வித்யாவை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வித்யாவை பார்க்க போனியா அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்கில் மனோஜ் கேட்குறாரு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்யா அங்கே ஷோரூமில் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதை மனோஜ் பார்த்துடுறாரு. பார்த்தும் பார்த்தீங்கன்னா பொய் சொல்கிறாங்க அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அப்போ வித்யா அங்கே இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்குது. திரும்ப திரும்ப மனோஜ் கேட்குறாரு, நீ வித்யா கூட தான் இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆமாம் மனோஜ் அப்படின்ற மாதிரி அடித்து சொல்கிறாங்க, வித்யா கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. மனோஜுக்கு இப்போ தான் சந்தேகம் அதிகமாகுது, என்னடா அது வித்யா தன் முன்னாடி தான் இருக்கிறா அப்படின்ற ஒரு கவலை அவருக்கு வருது. நம்மக்கிட்ட ரோகிணி பொய் சொல்கிறாளோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அப்போது வித்யா இங்கே இருக்கா, நீ அங்கே இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்குள்ளே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வித்யாவுக்கு தெரியாது. வித்யா வந்து இப்போ வரைக்கும் அவங்க ஒரு கஸ்டமர் மாதிரி வந்துக்கிட்டு தான் இருக்காங்க ரோகிணியை பார்க்கறதுக்காக.
ரோகிணி முன்னாடியே ஏதாவது விஷயம் பிளான் பண்ணி சொல்லியிருந்தாங்கன்னா கூட அவங்க சமாளிச்சிருப்பாங்க. ஆனால் ரோகிணி அந்த மாதிரி எந்த விஷயமும் சொல்லாததால் அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியல. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. சும்மா பேச்சு வாக்கில் அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கும்போது மனோஜ் பார்த்துடுறாரு. என்ன ரோகிணி வந்து உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான்னு கேட்கறதுக்கு முன்னாடி ரோகிணி ஃபோன் பண்ணிடுறாங்க. ஃபோன் பண்ணி நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன், நீ தப்பி தவறி கூட ஷோரூம் பக்கம் போயிடாத, மனோஜ் கேட்டால் அப்படியே சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் வந்து வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்ம வித்யாவை. என்னடா இது, இவ இங்கே இருக்கா அவள் அங்கே இருக்கேன்னு சொல்கிறா, இவங்க ரெண்டு பேரும் எப்படி இது சாத்தியம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நேராக போயிடுறாங்க. அப்போ வந்து வித்யா வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரோகிணி நான் உங்களோட ஷோரூமில் தான் இருக்கேன், நீ முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லும்போது பெரிய ஷாக். ரோகிணிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னடா இது இப்படி உளறி வச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. வித்யா அங்கே நிற்கிறாங்க. மனோஜ் வராரு. என்ன ரோகிணி வந்து உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீ என்ன இங்கே இருக்கிற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இவங்க உலட்டி விடுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வேற வித்யாவாக இருக்கும், அவளோட கிளைண்டாக இருக்கும், ஏன்னா வித்யான்ற பேர் நான் ஒருத்தி தான் இருக்கேன்னா ஊருக்குள்ளே வேறு யாருக்குமே வித்யா அப்படின்ற பேரே கிடையாதா, என்ன மனோஜ் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்புறாங்க. இப்போதைக்கு அவங்க மாட்டலை அப்படின்னாலும் கூடிய சீக்கிரமே மாட்டுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் கண் முன்னே வந்துக்கிட்டு போகுது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மனோஜுக்கு இப்போ கொஞ்சம் சந்தேகம் வருது ரோகிணி மேலே, என்னடா இது நம்மக்கிட்ட ஒரு வேளை போய் சொல்லிட்டு அவள் வேற எங்கேயோ இருக்காளோ வேற எங்கேயோ போயிருக்காளோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்துடுது. அப்படியே கட் பண்ணிங்கன்னா அடுத்த சீனில் ஒருத்தர் வர்றாரு. இந்த வீட்டோட முதலாளி அம்மா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வர்றாரு. முதலாளி அம்மாவா, யார் முதலாளி அம்மா, நான் தான் முதலாளி அம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜயா போய் நிற்க, நீங்கள் கிடையாதுமா, இன்னொரு முதலாளி அம்மா பூ வியாபாரம் பண்ணுறாங்களே அந்த முதலாளி அம்மா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போது இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனா வர்றாங்க. இவளா முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் விஜயா அவங்க லந்தா பேசுவாங்க இல்லையா, இவ வந்து ஆமாம் 10 மாடி கட்டி அதில் பூ வித்துக்கிட்டு இருக்கா, முதலாளி அம்மா, இவ முதலாளியாக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வழக்கம் போல் கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ மீனா இருந்துக்கிட்டு வாங்கண்ணா என்ன வேணும் நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை முதலாளியம்மா முத்தையா இருக்காங்களே அவங்க வந்து கொசு வலை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புனாங்க, கொசு வலை அடிக்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க. அப்போ மீனா இருந்துக்கிட்டு சரிண்ணா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் அவர் வார்த்தைக்கு வார்த்தை பார்த்தீங்கன்னா முதலாளியம்மா முதலாளியம்மா அப்படின்னு சொல்லி அழுத்தி அழுத்தி சொல்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் வேடிக்கையாக இருந்தாலும் முத்து சொல்லி தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றது நல்லா நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ முத்து தான் இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணி அவர் தான் சொல்ல சொல்கிறாரு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முத்து தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ இப்படி சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்கிறாரு. அவங்களும் பார்த்தீங்கன்னா அதே விஷயத்த அப்படியே சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா முதலாளியம்மா முதலாளியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வர இவங்களும் இருந்துக்கிட்டு என்ன அப்படின்ற மாதிரி கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் கொசு வலையெல்லாம் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொசு வலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஜம்முன்னு அடிச்சிட்டாங்க, சூப்பராக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்த விஜயாவுக்கு வந்து அவ்வளோ காண்டு, என்னடா அது இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்மகிட்ட கேட்காம இவங்களே தனி ராஜாங்க மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி விஜயாவால் எந்த ஒரு விஷயத்தையும் ஜீரணிக்க முடியல. அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுருதி வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே உடனே ஏற்கனவே இடைஞ்சலாக இருக்குது, இதில் இது வேறையா அப்படின்ற மாதிரி பேச அப்படியே விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஐஸ் கட்டி வச்ச மாதிரி அப்படியே குளு குளுன்னு இருக்குது. ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்க்குறதுக்கு தான் அவங்க இவ்வளோ நாள் ஆர்வமாக வெயிட் பண்ணாங்க. அந்த ஒரு சீன் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. பயங்கரமாக ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வாக்குவாதம் பயங்கரமாக போகுது. இது வந்து உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது என்ன, அது போக இது என்னடா புது வம்பா இருக்குது அப்படின்னு சொல்கிறது என்ன. ஸோ செம்மையான விஷயங்கள், சூப்பரான ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக போய்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் அப்படியே உள்ளே போனோடையும் நம்ம சுருதி இருந்துக்கிட்டு மீனா சூப்பர் மீனா செம்மையாக பண்ணியிருக்கீங்க, மாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சுருதி சொல்கிறாங்க. இதை பார்க்கல விஜயா பார்த்தாங்க அப்படின்னா உண்மையில் வைத்தறிச்சல்ல பொங்கிருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வரைக்கும் விஜயாவுக்கு இவங்க நடிக்கிறாங்க, இவங்க ஒரு பிளான் போட்டு பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எதுவுமே தெரியாது. தெரிய வரும்போது பாவம் என்ன சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை கூட கிடையாது, நொந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. விஜயாவுக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு விஜயா வந்து சும்மா சொல்லி சுற்றிட்டு தெரிஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு ஆப்பு, கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாத ஒரு ஆப்பு வந்து காத்துக்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரமே அது நம்ம மீனா அண்ட் சுருதி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்க போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, பதில் கருத்தும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி தாங்க இவங்களுக்கு ஒரு முடிவுரை எழுதுறதுக்கான நேரம் கிட்டத்தட்ட நெருங்கி வந்துருச்சு. அந்த நேரத்துக்கு அப்புறம் தான் ஒரு தரமான சம்பவம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த வேலையெல்லாம் யார் பார்த்தா, கொசு வலையெல்லாம் யார் அடிக்க சொன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் கிடையாது, நம்ம முத்து தான் சூப்பராக ஒரு வேலையை பார்த்துருக்காரு. மீனா வந்து சமாதானப்படுத்தணுமா, மீனா வந்து சண்டை போட்டுட்டாங்களா, அதனால் அவங்கள சமாதானப்படுத்தணுமா அப்படின்றதுக்காக இப்படி ஒரு பயங்கரமான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் ஹாப்பி தான். மீனா வந்து முதலாளி அம்மா, அவங்க மனசுக்குள்ளே முதலாளி அப்படின்ற ஓனர் அப்படின்ற ஃபீல் வர வைக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு விஷயம் பண்ணார். உண்மையிலே இது ஒரு சூப்பரான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் விஜயாவை இன்னும் பார்த்தீங்கன்னா காண்டேந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து விஜயா மனசுக்குள்ளே அப்படியே ஒரு வன்மமாக மாறிக்கிட்டு வருது. ஒரு வன்ம குடவுனா நம்ம விஜயா மாறிக்கிட்டே வர்றாங்க. அதுக்கு இவங்களும் ஒரு காரணமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. விஜயா வந்து எப்படியாவது மீனா இந்த வீட்டை விட்டு அடித்து துரத்திடணும் அப்படின்றதுல ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அது மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனையாக பார்க்கப்படுது. இவ எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே இருக்கா, இவ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, இது என்னோட வீடு அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம மீனாவை துரத்திடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. யாருமே அப்படி ஒரு வேலையை செய்ய போகிறது கிடையாது. ஆனால் அந்த ஒரு நேரத்துக்காக தான் நம்ம விஜயா காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா மீனாவை அடித்து துரத்தலாம், வீட்டை விட்டு வெளியே துரத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு, ஒரு சும்மாலாம் சொல்லிடக்கூடாதுங்க, ஒரு பயங்கரமான வெறியோடு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவளை எப்படியாவது அடித்து துரத்திடணும், இந்த வீட்டுக்குள்ளே வந்து இவளை இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சியம்னு வச்சுக்கலாம். இந்த லட்சியத்தோடு தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதான் அதெல்லாம் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. முத்து இருக்கிற விட நம்ம விஜயா நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நடக்காது, நடக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒவ்வொரு விஷயமும் நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறாங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, சேர்ந்து எவ்வளோ தூரம் பயணிக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் சாதிக்க போகிறாங்க அப்படின்றத நோக்கி தான் போய்கிட்டு இருக்குது. ஆனால் இதுக்கிடையில் அவங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி ரெண்டு பேரும் எவ்வளோ தூரம் ஒற்றுமையாக இருக்காங்களோ அந்த ஒற்றுமை தான் அவங்க ஜெயிக்கிறதுக்கான ஒரு முழு காரணமாக இருக்கும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.